அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
5000 ரூபாய்க்கு வந்து வீடு வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். வாடகை வந்து 5000 ரூபா, அட்வான்ஸ் வந்து 30,000 ரூபா வரும். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். வீடு வந்து மாடி வீடு. லொக்கேஷன் வந்து மதுரை பனங்காடிக்கு பக்கத்தில் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். டைரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி முடிச்சுக்கலாம். எந்தவித புரோக்கர் கமிஷனும் கிடையாது. விருப்பம் இருக்கவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். வீடு மாடி வீடு, சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். 5000 ரூபா வாடகை, 30,000 ரூபா அட்வான்ஸு. புரோக்கர் கமிஷன் கிடையாது, மெம்பர்ஷிப் மட்டும்தான். மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. பஸ் ஸ்டாப்பும் பக்கம்தான். தண்ணி வசதி இருக்குது, போர் வாட்ரு.